அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சி.கீர்த்தனா. தமிழ்துறை உதவி பேராசிரியராக ஶ்ரீ எஸ். இராமசாமி நாயுடு ஞாபகார்த்த கல்லூரியில் பணியாற்றி வருகின்றேன். மார்கழி திருவிழா எனும் நிகழ்விற்கு நான் எடுத்துக்கொண்ட பாடல் திருப்பாவை இருபத்தி ஒன்பது. சிற்றம் சிறுகாலே வந்துன்னைச் சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் புகழ் கேளாய், பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்துள் பிறந்து நீ குற்றேவல் எங்களைக் கொல்லாமல் போகாது இற்றைப் பறைகொள்வான் அன்றுகாண் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றமே யாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றைய எம் காமங்கள் யாவும் மாற்றேலோர் எம்பாவாய். இதுதான் பாடல். ரொம்ப அழகான பாடல். அழ இளமையான ஒரு அதிகாலையிலே எழுந்து நாங்கள் விரதத்தை மேற்கொள்கிறோம். எங்களுடைய வேண்டுதலை நீ கேட்க வேண்டும் கோவிந்தா. என்ன அப்படின்னா, உன்னிடமிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு பறையோ அணிகலனோ அது எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் இந்த வேண்டுதலை வந்து வைக்கலை. பெருமாளாகிய கண்ணனாகிய உனக்கு நாங்கள் என்றைக்கும் சேவை செய்ய வேண்டும், உன்னுடைய உறவினர்களாக நாங்கள் இருக்க வேண்டும், ஏழேழு பிறவிக்கும் இது வந்து நிலைத்து இருக்க வேண்டும் என்பது தான் எங்களுடைய வேண்டுதல். மற்றைய எங்களுடைய காமங்கள், அதான் மற்றைய எம் காமங்கள், மற்றைய எங்களுடைய ஆசைகள் எல்லாத்தையுமே நீயே அழித்து விடு கோவிந்தா என்று என்ற பொருளில் அமைகின்றது இந்த பாடல். நன்றி.